ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். வரமுக்தீஸ்வரரே அப்படின்னு நினச்சிட்டோம்னாலே சரி, நீங்கள் எங்கே வேணாலும் இருந்துங்க, நினச்சிங்கன்னா போதும், வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து ராஜகோபுரம் மட்டும்தான் பெண்டிங்காக இருந்துச்சு. ராஜகோபுர பணியும் இன்னைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கு. அதிகபட்சம் ஒரு 9 மாதங்கள்லேருந்து 12 மாதங்களில் குடமுழுக்கு நடக்கும். குலதெய்வ கோயில் அங்காளம்மனை கும்பிட்டு அப்படியே போயிருப்போம். அங்காள பரமேஸ்வரியை கும்பிட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளை பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்து காமிச்சு இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னா சரி, அது மாமாவும் மாமாவுடைய அவருக்கு பின்னாடி ஒரு டீமே இருக்கு. நாங்கள் உள்ளே வந்தனையிலேருந்து சரி எங்களுக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இருக்குது. வாழ்நாள் முழுவதும் அவ்வளவு பேரானந்தம். வந்துட்டு போகிற அனைவரும் மிக அதிக மன நிறைவோட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ உங்களை எடுக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
நீங்க வந்துட்டு இந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமா வரீங்க? இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த மாற்றம் அதை பத்தி.
இந்த கோவிலுக்கு வந்து தம்பி ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி மாமா மூலியமாக நான் வந்தேன். ஸோ அன்றைக்கி சிதிலமடைஞ்சு இருந்துச்சு. இன்றைக்கி மிகச்சிறப்பாக இருக்குது சாமி கும்பிட்டதுக்கப்புறம். ஸோ நான் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி தான், எந்த குறையும் கிடையாது. ஸோ இங்கே வந்துட்டு போன மீடியாக்காரங்களும் வளர்ச்சி, இங்கே வந்துட்டு போகிற அனைவரும் மிக அதிக மன நிறைவோட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி.
இந்த கோவிலோட இப்போ இந்த ராஜகோபுரம் பணி நடக்குதுல்ல, இது இப்போ எந்த லெவலில் போயிருக்கு? நீங்க வரும்போது இந்த கோவில் எப்படி இருந்துச்சு? இந்த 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 பணி
மாமா என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த கோயிலில் வந்து இந்த சாவி வச்சுருந்தார். மாமா தான் கூட்டு திறந்து கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போயிட்டு நம்மளாவே சிவனுக்கு வந்து ஆரத்தி காமிச்சு சாமி கும்பிட்டு அப்படியே வணங்கிட்டு போனேன். பிறகு மாமா இதெல்லாம் பண்ணணும் மாப்பிள்ள அப்படின்னாரு. சரி பண்ணிடுவோம் மாமா, என்ன மாமா எல்லாரும் சேர்ந்தோம்னா பண்ணிடலாம், நல்லதே பண்ணிடுவோம் அப்படின்ட்டு நல்ல விஷயங்கள் போது நல்ல நண்பர்கள், நல்ல ஊருக்காரங்க, நல்ல எல்லாம் அவருடைய ஒத்துழைப்பும் கிடைச்ச உடனே டக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முருகர் சன்னதி பண்ணோம். நம்ம மாமாட்ட சொல்லி மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனைவியோடைய அப்பா அவங்க சொல்லி இதை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகர் சன்னதி ஆரம்பித்தோம்.
மனைவி. ம்.
அதுக்கப்புறம் வந்து அப்படி இப்படி விநாயகர் சன்னதி, அப்படி இப்படி ஒவ்வொரு சன்னதியாக எல்லாமே திருப்தியாகி இன்றைக்கி வந்து ராஜகோபுரம் மட்டும்தான் பெண்டிங்காக இருந்துச்சு. ராஜகோபுர பணியும் இன்றைக்கி அடிக்கல் நாட்டியிருக்கு. அதிகபட்சம் ஒரு 9 மாதங்கள்லேருந்து 12 மாதங்களில் குடமுழுக்கு நடக்கும்.
குடும்பம். ம்.
ஸோ திருப்தி, பயங்கர திருப்தி. இதுக்கு வந்து மாமா மாதிரியான ஆட்கள் இருக்கணும். ஏன்னா இது அங்கே குலதெய்வ கோயில் அங்காளம்மனை கும்பிட்டு அப்படியே போயிருப்போம். அங்காள பரமேஸ்வரியை கும்பிட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளை பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்து காமிச்சு இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னா சரி, அது மாமாவும் மாமாவுடைய அவருக்கு பின்னாடி ஒரு டீமே இருக்காங்க எல்லாரும்.
ம்.
இதே வேலையாகவே, அதாவது எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலை இருந்தாலும் அந்த அந்த வேலையை விட்டுட்டு இங்கே வந்து ஒரு டீம் நாங்கள் எல்லாரும் ஃபார்ம் பண்ணி எல்லாருக்கும் ஒரு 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 பொறுப்பு.
ம்.
இதை எல்லாரையும் கொண்டு வந்து வந்து சாமியை கும்பிட வச்சு ஒரு திருப்தி அடைய வச்சு எல்லா ஒரு வசூல் பண்ணி ஒரு ஒரு இது பண்ணி இதை வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இதை இந்த வந்து கோயிலை வந்து திருப்தியாக புதுப்பிச்சிடணும் அப்படின்னு. அதில் 90% வெற்றி கண்டுட்டோம். இன்னும் 10% வெற்றி மிக விரைவில் அடைஞ்சிருவோம்.
இந்த கோபுரம் மட்டும்.
ஆமாம், நிச்சயமாக நடந்துடும். அது வந்து நாங்கள் உள்ளே வந்தனையிலேருந்து சரி எங்களுக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இருக்குது. வாழ்நாள் முழுவதும் அவ்வளவு பேரானந்தம். ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். வரமுக்தீஸ்வரரே அப்படின்னு நினச்சிட்டோம்னாலே சரி, நீங்கள் எங்கே வேணாலும் இருந்துங்க, நினச்சிங்கன்னா போதும் வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்குறாரு.
ம். ம்.
அது ஒரு பெரிய திருப்தி. நான் என்ன இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா சரி, இந்த வரமுக்தீஸ்வரர் தாண்டி ஒவ்வொரு குக்கிராமங்கள்லையும் சிறப்பு பெற்ற கோயில்கள் இருக்கு.
ம்.
சிவன் கோயில், பெருமாள் கோயில், முருகர் கோயில், விநாயகர் கோயில், தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், ராக கோயில், கேது கோயில் இப்படின்னு சொல்லிட்டு அனைத்துமே நம்ம வந்து இயற்கையை வந்து அனைத்துமே நம்ம வந்து வழிபடுறது தான் நம்மளுடைய முறை, நம்ம கலாச்சாரம்.
ம்.
ஸோ அனைத்து தெய்வங்களுக்கும் வராகி அப்படின்ட்டு எல்லா கோயிலும் அந்தந்த ஊர்களில் சிறப்பாக இருக்குது. அது சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் சந்தோஷம். அதில் ஏதாவது குறைகள் இருப்பின் அதை போய் அந்தந்த ஊர் மக்கள் அவங்களுடைய சக்திக்கு அதை சுத்தப்படுத்தி ஒரு ஒரு தீபாரணை காமிச்சு நல்லது பண்ணணும், இறைப்பணி ஆற்றணும் அப்படின்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
ம். ம்.
அதுக்கு அண்ணா இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா என்ன மாதிரி ஆன்மீக அன்பர்களை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களால் முடிஞ்ச விஷயங்களை செஞ்சு அந்த கோயில்களையும் செய்வோம்.
ம்.
இதுதான் வந்து என்னுடைய ஆசை. இது வந்து எல்லா ஊரும் கோவில்கள் நிறைந்து இருக்கணும். ஊர் சிறப்பாக இருக்கணும்னா கோயில் இருக்கா, கோயில் இல்லாத ஊரில் ஊரே மக்கள் நடமாட்டமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா கோவில் வந்து அவ்வளவு திருப்தி. ஏன்னா ஒரு ஒரு கோவில் சிறப்பாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த ஊர் சுற்றி இருக்கிற மக்கள் வந்து வெகு சிறப்பாக இருப்பாங்க.
ம்.
அதனால் வந்து கோவிலை சிறப்பாக வச்சுக்கோங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
வணக்கம். என்னுடைய பேர் டாக்டர் மதன். அந்த கோவிலுடைய புனரமைப்பு பணியை வந்து அரசு டெண்டர் எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோவில்னால் புதுசாக ஒரு கோவில் கட்டணும்னா நமக்கு வந்து ஒரு ஸ்தபதி மட்டுமே போதும். ஆனால் பழைய கோயில் திருப்பணி பண்ணும்போது வந்து நமக்கு அது மட்டும் போதாது. அதை தாண்டி புனரமைப்புக்குன்னு தனியாக ஒரு எத்திக்ஸ் எப்படி பண்ணணுன்ற ஒரு முறை இருக்குது. அது தெரிந்து பண்ணும்போது தான் நம்ம பழமையை மீண்டும் அதை வந்து முறையாக புனரமைக்க முடியும். அதை புதுசாக ஆக்கிறது வந்து திருப்பணி கிடையாது. பழமையே பழமை மாறாமல் அதே பொருள் என்ன பயன்படுத்தணுமோ அதே அளவு முறை, அதே பொருள், அதை பயன்படுத்தி பண்ணக்கூடிய முறைக்கு தான் வந்து புனரமைப்புன்னு பேர். இந்த திருக்கோயிலை புனரமைக்க தான் நம்ம வந்து இந்த டெண்டர் எடுத்திருக்கிறோம். அதனால் இதுக்கு சில மெத்தட்ஸ் இருக்குது, என்ன பண்ணணும் முதல்லன்னு. நாங்கள் தொடக்கத்தில் ஃபஸ்ட்டு டாக்குமெண்டேஷன் பண்ணுவோம். முறையாக வந்து இப்போ என்ன எக்ஸிஸ்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல வீடியோ டாக்குமெண்டேஷன், ஃபோட்டோகிராஃபி டாக்குமெண்டேஷன் முதல்ல பண்ணிடுவோம். பிறகு வந்து ட்ராயிங், இந்த கோவிலுடைய அளவு முறை இப்போ என்ன இருக்குன்றதை எக்ஸிஸ்டிங் பிளானை வந்து போட்டு எடுத்துக்குவோம். ரெண்டாவது சாம்பிளிங் அனாலிசிஸ், அதில் உள்ள சாம்பிள்ஸ்லாம் எடுத்து அதை டெஸ்ட்டு கொடுத்து அதில் என்ன composition materials they have used அதை வந்து முதல்ல கண்டுபிடிச்சிடுவோம். ஏன்னா திரும்ப நம்ம அதே மெட்டீரியல் தான் பயன்படுத்தும் போது தான் அதோடு சேரும். இந்த கோபுரத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த கல் பயன்படுத்தப்பட்ட இந்த லேட்ரைட் ஸ்டோன், அந்த செம்பர கல்லுன்னு சொல்லுவாங்க, இந்த பெல்ட்டுக்கே உரிய ஒன்று. இதை தாண்டி தமிழ்நாட்டில் பெரும்பாலும் நிறைய இந்த கல் நம்ம பார்க்க முடியாது. இந்த செங்குன்றம் உள்ள கோயில்களெல்லாம் இதை நம்ம இந்த கல்லை பயன்படுத்திருக்கிறாங்க. ஸோ அதுலேயே ஒரு கோபுரத்தை கட்டியிருக்கான்றது பெரிய விஷயம். உண்மையிலேயே வந்து இது ஒரு ரொம்ப ரேர், ஒரு யூனிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் தான் இது. ரெண்டாவது வந்து அந்த டாக்குமெண்டேஷன் முடிஞ்ச பிறகு இந்த கிராக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து செட்டில் பண்ணுறதுக்காக நம்ம வந்து க்ரௌட்டிங் பண்ணுவோம். முதல்ல உள்ள உள்ள ஸ்ட்ரக்சரை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவுட்ரு இதுக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். பிறகு வந்து கீழே பெல்ட் ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒவ்வொரு நிலையாக நம்ம பண்ணுவோம். இதுதான் முறை. இதில் வந்து சிமெண்ட்டு போன்ற இப்போ மாடர்ன் மெட்டீரியல் எதுவுமே நம்ம பயன்படுத்த கிடையாது. முழுக்க முழுக்க அந்த காலத்தில் என்ன பயன்படுத்தினாலோ அதே மெட்டீரியலை அகெயின் கண்டுபிடிச்சி திரும்ப நம்ம அதை கொண்டு வரோம். குறிப்பாக வந்து நமக்கு வந்து சுண்ணாம்புன்றது ஒரு அடிப்படையான ஒரு பொருள் இந்த திருப்பணிக்கு. பிறகு மணல், அது ஆற்று மணல் வந்து சால்ட் இல்லாதது, அது முதல்ல கண்டுபிடிச்சி தான் நம்ம பயன்படுத்துவோம். எல்லா மணலையுமே நம்ம பயன்படுத்த கிடையாது. ஏன்னா சால்ட் கண்டென்ட் இருந்ததுன்னா திரும்ப வந்து டிட்டரேட் பண்ணும். அதனால் சால்ட் இல்லாத மணலாக நம்ம தேர்ந்தெடுத்து அதெல்லாம் டெஸ்ட் பண்ண பிறகு தான் இதுக்கு பயன்படுத்துகிறோம். பிறகு கடுக்காய், வெல்லம், தாண்டிக்காய் இதெல்லாம் வந்து முறையாக எத்தனை நாளுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் பயன்படுத்தணும்னு இருக்குது. வெட்டிங் மாட்டை இருக்குன்னா சில நாட்கள் இருக்குது, பிளாஸ்டரிங்க்கு தனி, அப்புறம் அதுக்கு மேலே கூடிய மென்மையான பூச்சிக்கு தனி, இப்படி ஒவ்வொரு முறைக்கும் வந்து மெத்தட்ஸ் இருக்குது. எத்தனை நாள் நம்ம வந்து அதை வந்து ஃபர்மெண்டேஷன் பண்ணணும்னு இருக்குது. ஸோ இதெல்லாம்
தம்பி, அதை நீங்கள் வந்து ராஜகோபுரத்து மேலே ஏறி உள்ளே என்ன மாதிரி இருக்குது அப்படின்றது எல்லாமே நான் நீங்கள் எடுத்த வீடியோவை நான் பார்த்தேன். ஸோ அதை பொதுமக்களும் பார்க்கணும். நீங்கள் போடுங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம பழமையை வந்து மாறாமல் இதை வந்து அப்படியே புதுப்பிச்சு மக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பம்.
கண்டிப்பா.
இது வந்து பல ராஜாக்கள் பல தலைமுறைகளாக ஒரு வலுவாக செஞ்ச விஷயம். இதை வந்து அதே மாதிரி நம்ம அடுத்த தலைமுறைகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு திருப்பணியில் நீங்களும் இணைஞ்சது, புதுசாக இணைஞ்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் தம்பி, சந்தோஷம். உங்கள் டீம் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சந்தோஷம்.